அனைவருக்கும் மாலை வணக்கம். நவீன உபகரணங்களால் நமக்கு உதவியா இல்லையா? அதாவது நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா? அப்படிங்கிற டாபிக்கை பற்றி தான் நான் இப்போ பேச வந்திருக்கேன். உங்களுக்கு அதனால் யூஸ்ஃபுல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லலாம். நவீன உபகரணங்கள் அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். வெஹிக்கலோ இல்லை வாகனங்களோ, அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸோ, ஃபோன். முக்கியமாக நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது வந்து மொபைல், இதுவாக கூட இருக்கலாம். இந் இதனால் வந்து நமக்கு எல்லாருக்கும் இது உபகரணங்க இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இப்போ பேச வந்திருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் பதிவிடலாம். எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸும் இருக்கலாம், ப்ளஸ் வெஹிக்கலாக கூட இருக்கலாம். இதனால் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையா, நமக்கு உபகரணமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ பேச போகிறோம். உங்களுக்கு ஏதாவது இதன் மூலம் கருத்து இருக்குன்னா நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம். என்னுடைய கருத்துக்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இருக்க காலகட்டத்தில் வந்து நம்ம எல்லாத்துக்குமே வந்து இப்போ நவீனமாக இருக்கக்கூடிய இந்த எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான்
श्रीमन्नारायण श्री।
யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ யூஸ் பண்ணுற அது என்ன நான் சொல்ல வரேன்னா, நம்ம யூஸ் பண்ணுற வெஹிக்கல், கார், பைக்கு, அப்படி இல்லைன்னா mobile phone, fan, gas, mixie, grinder, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. இதனால் நமக்கு உபயோகமாக இல்லையா, அதை பற்றி மட்டும்தான் நம்ம இப்போ பேச போகிறோம். சில விஷயங்கள் உண்மையாலேயே வந்து நமக்கு உபயோகமாக தான் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சில விஷயங்கள் வந்து உபயோகத்தை விட அதிகமாக நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்க வேண்டியதாக தான் இருக்குது. இப்போ நம்ம சிம்பிளாக நம்ம பார்க்க போனால் நம்ம மொபைல் ஃபோனே எடுத்துக்கோங்க. மொபைல் ஃபோன்னால நமக்கு எவ்வளவோ யூஸஸும் இருக்குது. அதில் அதனால் நமக்கு ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது மொபைல்னால். முன்னெல்லாம் வந்து மொபைல் ஃபோன் இல்லை, யார் எந்த இடத்துல இருக்காங்க என்ன ஏதுன்றது காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த கவலையே கிடையாது. எப்படி வேணும்னாலும் நாம் வந்து காண்டாக்ட் பண்ணிடலாம், ஈஸியாக பண்ணிடலாம். அது வந்து ஒரு விதத்தில் உபகரணம். ப்ளஸ் பசங்களுக்கு வந்துன்னு பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் நம்ம மொபைல் ஃபோனே கையில் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் நாமளே வந்து இந்த மொபைல் ஃபோனை எடுத்து பசங்க கையில் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். அதனால் என்ன இருக்குது, படிக்கிற பசங்க அதை படிக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இது வந்து இந்த உபகரணங்களால் நமக்கு நன்மை தான், நான் இல்லைன்னு சொல்ல வரலை.
ஆனால் சில விஷயங்கள் அதில் தேவையில்லாததெல்லாம் வர்றதுனால அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது, மைனஸும் இருக்குது இதனால் அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது. படிப்புக்கு சம்மந்தப்பட்ட தேடல், முன்னெல்லாம் நம்ம தேடணும், ஏதாவது கேட்கணும் அப்படின்னா டிக்ஷனரி தான். இப்போ கூகுள் இருக்கிறதுனால ப்ராப்ளமே கிடையாது. உடனே டக்குன்னு நமக்கு என்ன விஷயம் வேணுமோ நம்ம தாராளமாக வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறோம் நம்ம மொபைலை. ஆனால் அதனால் சில மைனஸும் இருக்குது. இப்போ பெண்கள் வந்து மிக்ஸி, கிரைண்டர் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த காலத்துலலாம் அம்மியில் அரைச்சிங்க, கிரைண்டரில் அரைச்சிங்க, அடுப்பில் செஞ்சிங்க, கேஸில் செய்யலை, அப்போல்லாம் நல்லா தான் இருந்தது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக அந்த சூழலில் வந்து நல்லா தான் இருந்தது. நல்லா யோசித்து பாருங்கள். அந்த சூழலில் வந்து பெண்கள் வீட்டு வேலைகள் செய்யும்போது காலையில் பாருங்கள், நிதானமாக தான் அவங்க காலையில் எந்திரிச்சு வேலை செஞ்சாலும், இப்போ நம்ம இப்போ இருக்க காலகட்டங்களில் வந்து பசங்க ஸ்கூல் போகணும் அப்படின்னா காலையில் எட்டரை மணிக்கு ஸ்கூல் அப்படின்னா வீட்டுக்கிட்ட ஏழு மணி, சில பேர் வந்து ஆறரை மணிக்கெல்லாம் காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பி போகிறவங்க எல்லாம் இந்த காலத்தில் கண்டிப்பாக நிறைய பேர் இருக்காங்க. அப்போ சிக்ஸ் தேர்ட்டிக்கெல்லாம் அவங்க கிளம்புனான்னா அப்போ இன்னும் ஏர்லியாக ஏந்து தான் அவங்களுக்கு லஞ்ச் கட்டுறதுலேருந்து லேடிஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோம் மேக்கர் லேடிஸ் மட்டும் இல்லாமல் அவங்களும் ஜாப் பண்ணுறாங்க இந்த காலத்தில். ஜாப் பண்ணுறதுனால இந்த வேலையும் பார்த்துக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் லஞ்ச் கட்டிட்டு டிஃபனும் செஞ்சுட்டு அவங்களும் ஜாபுக்கு போய் இத்தனை வேலைகளை வந்து ஒரு பெண்மணி வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலத்தில் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. காலையில் அவங்க கண்டிப்பாக போனாங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறது கவர்மெண்ட் ஸ்கூல் தான். இப்போ இருக்கா மாதிரி வந்து இந்த டைமுக்கு கரெக்டாக இருக்கணும்னு இல்லை. கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து நார்மலாக டென் ஓ கிளாக் தான், nine thirty to ten o'clock. So ப்ராப்ளமே கிடையாது. அவங்க எந்திரிச்சு நிதானமாகவே அவங்க அடுப்பில், நீங்கள் சொல்கிற மாதிரி அடுப்பில் செய்யலாம், சமையல் செய்யலாம், கண்டிப்பாக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் ஸ்கூலுக்கு டைம் ஆகிடுச்சுனாலும் பசங்க கிளம்பி போனாலும் morning tiffin plus interval plus lunch time அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் காலையிலேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும், லஞ்ச் ரெடி பண்ணி கொடுக்கணும். அதுக்கான வாய்ப்பு நிஜமாக கம்மி தான். அவங்க கிளம்பிட்டாலும் இவங்க வரலாம். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்துக்கு வந்து சுத்தமாக வந்து நமக்கு செட் ஆகாது. காலையில் எந்திரிச்சாங்கன்னா லேடிஸ் வந்து அவங்களுடைய வேலையும் பார்த்துக்கிட்டு பசங்களையும் ரெடி பண்ணி லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புகிறவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ஆஃபீஸ்க்கு க அனுப்ப வேண்டியவங்கள ஆஃபீஸ்க்கு அனுப்பி, அது மட்டும் இல்லாமல் இவங்க ஜாபுக்கு போனாலும் இவங்க கிளம்பி போய் வர இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் அப்படிங்கிறது, நவீன மிஷின்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக முக்கியமானதாக தான் இருக்கும். அதனால் வந்து அந்த யூஸுனால் வந்து இவங்களுக்கு ஹெல்ப் தான் நான் சொல்ல வருவேன். ஆனால் நிறைய பேர் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா.
இப்போ என்ன இந்த காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் வந்து முன்ன மாதிரி கஷ்டப்பட்டு செய்கிறாங்களா பெண்கள், முன்ன மாதிரி செய்கிறாங்களான்னா, கண்டிப்பாக வேலை அப்படிங்கிறது பார்க்கும்போது செய்கிறதுக்கு இங்கே சுலபமாக மிக்ஸி, கிரைண்டர், கேஸ் ஸ்டவ்னு வந்துருச்சே தவிர, ஆனால் அதை விட வந்து இவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸுன்றது அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் மட்டும் ஜென்ஸ் மட்டும் வெளியே ஜாபுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, டயர்டாக வந்தாங்கன்னா, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லி அது செய் இது செய்ன்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் வந்து அது பெரிய விஷயமா எதிர்பார்க்காம கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க. நான் அதை இல்லைன்னே சொல்லலை. அந்த காலத்தில் வந்து மோஸ்ட்லி வந்து யாருமே வந்து வீட்டில் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லப்போனால், ரெண்டு பேருமே வந்து வேலைக்கு போகிறாங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்கன்னா, அப்போ கண்டிப்பாக ஒருத்தர் இல்லை இன்னொருத்தர் வந்து அவங்களுடைய வேலைகளை பகிர்ந்துட்டு தான் ஆகணும். அப்படி பகிர்ந்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து நாம் வந்து லீட் பண்ண முடியும் இப்போ கா இருக்க காலகட்டத்தில். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தொழில்நுட்பம் அப்படின்றது உண்மையாலே நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருக்குது. அதே சமயங்கள் இந்த மொபைல் ஃபோன் எடுத்திங்கன்னா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனு சில விஷயங்களில் வந்து எங்கே இருக்காங்க பசங்க, எங்கே இருக்காங்க, எ- எப்படி காண்டாக்ட் பண்ணுறது என்ன அப்படிங்கிறது உடனுக்குடன் நமக்கு வந்து விஷயங்கள் தெரிய வருது. அது வந்து கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் வந்து சில விஷயங்கள் வந்து மொபைல் மூலமாக பசங்களுக்கு தவறான இந்த கேம்ஸ்லேருந்து பாருங்கள், இல்லை சில ஆடு எல்லாமே வந்து தவறான விஷயங்கள்லாம் இருக்குது. இதை பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து நமக்கு கஷ்டமாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவசியத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த மொபைலை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவசியம் இல்லாமல் நிறைய பேர் சும்மாவே ஃபோன் பண்ணி என்ன பண்ணுற, என்ன இது பண்ணுற அந்த மாதிரி கேட்கறதுனால சில பிரச்சனைகளும் இந்த இடத்துல நமக்கு வரதான் செய்யுது. அதை இல்லைன்னு யாரும் மறுக்கவே முடியாது. இதனால் பிரச்சனைகள் நிறையவும் வருது. அப்போ அந்த டைமில் இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நாம் வந்து தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிற நம்ம நினைக்கிற அளவுக்கு கூட தள்ளப்படுறோம் நம்ம. நிறைய விஷயங்கள் அப்படியும் இருக்குது. முன்ன வந்து சொந்தங்கள் அப்படின்னும்போது லெட்டர் தான் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அழகாக நம்ம லெட்டர் போடுவோம். நாம் லெட்டர் போட்டு அவங்க கையில் கிடச்சி அவங்க அதை படித்து நமக்கு ரிப்ளை ஆகிறதுக்குள்ளே எப்படியும் ஒரு டென் டேஸ், நாம் போட்ட லெட்டர் அவங்களுக்கு கிடச்சி ரிப்ளை நமக்கு வரதுக்கு டென் டேஸ் ஆகிடும். ஆனால் அந்த லெட்டரில் எழுத்துக்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அந்த எழுத்தில் அன்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைஞ்சிருந்தது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவங்களுடைய என்னுடைய பேரை கேட்டு விசாரித்து எழுதுனாங்களா, என்ன விஷயங்கள், நீங்கள் நலமா, நாங்கள் நலமா அப்படின்னு எழுதும்போது அந்த கான்வர்சேஷன் நல்லாவே இருக்கும். அவங்க இவங்கள கேட்டு எழுதுறது, அதுக்கு பதில் கடிதம் போடுறது, ஊர்லேருந்து கடிதம் வந்ததா அப்படின்னு நம்ம வந்து ஆவலாக எதிர்பார்க்கறது, இதெல்லாம் வந்து அப்போ இருந்த காலகட்டத்துக்கு வந்து ரொம்ப மறக்க முடியாத இனிமையா இனிமையான நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நினைவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ கிடைக்கிறது கிடையாது கண்டிப்பாக. இதை எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க நீங்கள்?
இந்த நினைவுகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, நம்ம மறுபடியும் பழைய காலகட்டத்துக்கு தான் போக வேண்டியது இருக்கும். ஏன்னா, இப்ப இருக்க இதில அந்த மாதிரி வரதில்ல. இப்போ வந்து யார்கிட்ட நம்ம பேசணுன்னாலும் எல்லார்கிட்டயும் டக்கு டக்குன்னு பேசிடுறோம். வீடியோ கால் மூலமா பார்க்குறோம். அப்படிங்கிறதுனால, நமக்குள்ள இருக்க அந்த அது என்ன சொல்றது? அந்த பாண்டிங் அப்படின்றது வந்து கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு தான் இப்போ அப்படின்னு நான் சொல்றேன். இத எத்தன பேர் நீங்க ஏத்துக்கிறீங்க? அப்படி பார்க்கும்போது மொபைல் ஃபோன்னால நமக்கு பாதி நல்லதுனாலும், பாதி கெட்டதுன்னு தான் நான் சொல்ல வருவேன். இதுக்கு முன்னாடி நம்ம கேஸ் ஸ்டவ் அத பத்தி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம கேஸ் ஸ்டவ், மிக்ஸி, கிரைண்டர் எல்லாமே. எல்லாமே இப்ப இருக்க காலகட்டத்தில நம்ம ஃபாஸ்ட்டா செய்யணும், ஃபாஸ்ட்டா செய்யணும்னு செஞ்சிட்ருக்கோம். ப்ளஸ் அதே சமயங்கள் வந்து நமக்கு முன்ன இருந்த அந்த ஒர்க் அவுட் கிடையாது. பெண்களுக்கு வந்து முன்ன அந்த அம்மி அரைச் அம்மியில அரைக்கிறது, அம் மாவாட்டுறது இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன வந்து எக்ஸசைஸ் இருக்க மாரி ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்தில அதெல்லாம் செய்யாததுனால தனியா ஜிம்முக்கு போறது, வாக்கிங்க்கு போறது, எக்ஸசைஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப இருக்க காலகட்டத்தில ஃபுட்டு அப்படிங்கிறதே வேற மாதிரி இருந்தது. அடுப்புல செய்யறது, பழையது, அதுக்கப்புறமா வந்து பழையதுன்னு வந்து சூப்பரான ஃபுட்டு. இந்த வெயில் காலத்துக்கு அதுவும் நம்ம சொல்லவே தேவையில்ல. ரொம்ப அருமையான ஃபுட்டு தான் நமக்கு. அதுக்கப்புறம் களி செய்வாங்க, கம்பங்கூழ் இந்த மாதிரி வந்து தானிய வகைகள் அதிகமா சேர்த்துக்குவாங்க. இப்ப வந்து ஒன்லி கார்போஹைட்ரேட்ஸ் தான் அதிகமா இருக்கு நம்ம சாப்பிட்றதுல. பழங்கள்லேருந்து எல்லாமே வந்து ஹைப்ரிட் எல்லாமே நமக்கு ஒரிஜினாலிட்டி அப்படிங்கிறதே வந்து போயிடுச்சு. இத ஏத்துக்கிறீங்களா எல்லாரும்? என்னதான் நம்ம இப்ப காசு பணம் கொட்டி கொடுத்தாலும், நமக்கு வந்து ஆரோக்கியமான உணவு அ கிடைக்கிறது அப்படிங்கிறது வந்து அ ரொம்ப கம்மின்னு தான் சொல்வேன் நானு. அது வந்து மிகவும் குறைஞ்சு போச்சு. ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லிட்டு நாம அந்த காலத்துல தான் நம்ம பார்க்க முடியும். இந்த காலத்துல வந்து செய்யணும் அப்படின்னாலும் எல்லாமே வந்து ஆ மருந்து மூலியமா உண்ணக்கூடிய அளவுக்கு தான் நம்ம எல்லாருமே இந்த காலகட்டத்துல இருக்கோம். ஆக நம்ம வந்து இந்த சயின்டிஃபிக் இதுவா நம்ம போறோம் அப்படின்னா, நாடு ஒரு பக்கம் கரெக்ட்டா வளர்ந்துட்டு இருந்தாலும், ஃபுட் அப்படிங்கிறது போது தேவைகள் அதிகமாகுது. அதனால அதுக்காக நம்ம அதிகமா உற்பத்தி செய்ய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறதுனால, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து செய்யப்படுறாங்க. இது வந்து சில ஒத்துக்க மாட்டேங்குது. சில பேர் வந்து கொஞ்சம் அது மனசாட்சியோட பண்ணாலும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். நெறைய மருந்துகள் தான் இருக்கு. பழங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா, அந்த பழங்களே பாருங்க, முன்னெல்லாம் நம்ம பழங்கள் வாங்கணும்னா, அது வாடி வதங்கி அப்படியே அ போகும். இப்ப வந்து அப்படியே ஒரு மாதிரி அது மேல இருக்க ஸ்கின்லேருந்து வெஜிடேபிளும் பாருங்க, இல்ல உங்க ஃப்ரூட்ஸும் பாருங்க, அது மேல இருக்கிற தோலே வந்து டிஃப்ரெண்ட்டா இருக்கு. நீங்க எந்த ஒரு பழம் எடுத்தாலும், இது வந்து ஒரிஜினலா பழுக்க வச்சதா? இது வந்து ஒரிஜினலா? மெழுகு போட்டிருக்காங்களா? இப்படி நாம வந்து டிசைட் பண்ணி வாங்கக்கூடிய நிலைமையில தான் இருக்குமே தவிர, இது வாங்கி சாப்பிடலாம், உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் குடுக்குற நிலைமையில இருக்கிற மாதிரி எதுவும் கிடையாது.
இல்லை வீட்டிலேயே விதைக்கலாம் அப்படின்னாலும் ரொம்ப ரேராக தான் கிடைக்கிது நமக்கு வந்து இந்த நாட்டுது அப்படின்னு நாட்டு காய்கள், பழங்கள் இது எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டின்றது போயிடுச்சு இப்போது. இப்போ வரக்கூடிய இன்னும் இந்த சம்மர் காலகட்டத்தில் வந்து மாம்பழங்கள் தான் சொல்கிறாங்க. மாம்பழங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து இந்த கல் வச்சு பழுக்க வச்சது, மருந்து வச்சு பழுக்க வச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் நீங்கள் பார்த்து கவனமாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். உடம்புக்கு என்ன நல்லதுன்றதை பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நான் வந்து இந்த மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து நமக்கு உண்மையாலேயே வரவேற்கத்தக்கதா, நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி தான் நம்ம பேசிகிட்ருக்கோம். முன்ன எங்கே போனோம் அப்படின்னாலும் நாம் குறிப்பிட்ட தூரம், ரொம்ப தூரம் இல்லைன்னாலும் குறிப்பிட்ட கொஞ்சமான தூரம்னா நடந்தே போவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் அப்படின்னா சைக்கிள் யூஸ் பண்ணோம். இது எல்லாமே நம்ம உடம்புக்கு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் வந்துருச்சு. ஆனால் இப்போ வந்து பைக்கு, காருன்னு இது எல்லாம் வந்ததுனால பக்கத்தில் இருக்க இடத்துக்கு போகணுன்னா கூட பைக் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம நடக்கிறது அப்படிங்கிறது வந்து கம்மியாயிடுச்சு. எல்லாருமே வந்து வண்டி தான் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமா வாங்குறதுனால எல்லார் வீட்லேயும் இப்போ கம்பல்சரி இருக்கணுன்றதுனால பாப்புலேஷனும் அதிகமாக இருக்க இந்த காலகட்டத்தில் வந்து நமக்கு டிராஃபிக்கும் அதிகமாகுது. அதனால நமக்கு பொல்யூஷன் ஆகுது. சுத்தமான காற்று கிடையாது. தண்ணியே நம்ம கஷ்டப்பட்டு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. டீஃபாரஸ்டேஷன் ஆகிறதுனால, இந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறதுனால எல்லாமே வந்து ஒரு பக்கம் நம்ம ப்ளஸ்ன்னு பார்த்தாலும் மைனஸ் வந்து அதிகமாக தான் இருக்குது. என்னதான் நம்ம நினச்சி பார்த்தாலும் அந்த காலகட்டத்துக்கு போக முடியுமா அப்படிங்கிறது இனிமேல் அண்ணாந்து நம்ம இனிமேல் வரக்கூடிய வருங்கால பசங்களுக்கு வந்து இதெல்லாம் நம்ம இப்படி இருந்தது, அந்த காலத்து வாழ்க்கையெல்லாம் இப்படி இருந்தது அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடிய கதை மாதிரி சொல்லக்கூடிய நிலைமையில தான் இருக்குமே தவிர, இப்போ அவங்க பார்க்கக்கூடிய சூழ்நிலையில எதுவும் இல்லை. மோஸ்ட்லி இப்பயே பாருங்கள், அனிமல்ஸ் எல்லாம் நிறைய பசங்க பார்க்கறதுக்கான சான்ஸே கிடையாது இப்போல்லாம். முன்னெல்லாம் எல்லா அனிமல்களும் வந்து பசு மாடு வளர்ப்புலேருந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். இப்போ மோஸ்ட்லி எல்லாம் நாய்க தான் வளர்க்குறாங்க. அதுவும் பெட்ஸா அப்படிங்கிறதுனால மட்டும்தான் வளர்க்குறாங்க. மற்றபடி பெரிய விஷயங்களா எதுவும் கிடையாது. ஸோ இயற்கை அப்படிங்கிறதும் போயிடுச்சு. கூடுமான அளவுக்கு வந்து நம்ம பக்கத்தில் போகிறதுக்கு வந்து நடந்து போனாலே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன்.
நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேட்டீங்களா? இன்றைக்கி வந்து மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அதனால் நமக்கு நன்மைகளா இல்லையா, நமக்கு உதவியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் அந்த டாப்பிக்கில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதும் நீங்கள் கண்டிப்பாக பகிர்ந்துக்கலாம். எதுவானாலும் சரி, இப்போ எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எதுவானாலும் சரி, எல்லாமே மாறி போச்சு. முன்ன தண்ணி குடிக்கணுன்னாலும் பானையில் அதை வச்சு குடித்தாங்க. இப்போ ஃப்ரிட்ஜ் வந்தாச்சு. கூலிங் இருக்குது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் அதே சமயம் அதுலேருந்தும் வந்து நிறைய பொல்யூஷனும் வருது, ஏர் கூலர்னால வருது அப்படின்னும் சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இன்றியமையாததாக ஆகி போச்சு. ஏன்னா வெளியே வந்து பெரிய அளவில் நமக்கு மரங்களோ எதுவுமே கிடையாது இந்த காலகட்டத்தில். இந்த வெயில் காலத்தை தள்ளணுன்னா இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம தள்ள முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட மாடர்னாக எக்யூப்மெண்ட்ஸ் வந்தாச்சு. இப்போ வீடு பெருக்கணுன்னாலும் சரி, வேக்யூம் கிளீனர் வந்தாச்சு வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும். தண்ணி குடிக்கணுன்னா ஃப்ரிட்ஜு, துணி துவைக்கணுன்னா வாஷிங் மிஷின், மாவு அரைக்கணுன்னா கிரைண்டரு, மிக்ஸி, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்துடுச்சு. ஆனால் இது நமக்கு அத்தியாவசிய தேவை தான் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு. இதனால் நமக்கு வந்து உதவியா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்ருக்கோம். உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சாதகமாக எது இருக்குது, பாதகமாக எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறதுக்கு கூட வந்து நம்ம வந்து வெஹிக்கிள் யூஸ் பண்ணுற நிலைமைக்கு ஆளாயிட்டோம். அதை வந்து கொஞ்சம் தவிர்க்கலாம். லாங்காக போகிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நாலு பேர் மூணு பேர் போகிறோம் அப்படின்னா ஒரு கார் எடுக்கிறோன்னா ஓகே. ஒருத்தருக்காக கார் எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக டிராஃபிக்காக தான் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் கூட தவிர்க்கலாம். த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்தோன்னா கண்டிப்பாக அது வந்து நமக்கு லாபகரமாக தான் இருக்கும். கஷ்டப்படுத்தாது நம்மளை, பாதகமாக இருக்காது. இந்த மாதிரி டிப்ஸ் ஏதாவது இருக்குங்களா உங்களுக்கு, இந்த செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணலாம். என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நம்ம விட்டு கொடுத்தோன்னா அதையும் நாம் வந்து யூஸ்ஃபுல்லாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க.
இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம் அப்படின்னா, மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸால் நமக்கு அது உப உபகரணமாக இருக்கா, உபயோகமாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் இவ்வளோ நேரம். இந்த இதில் நிறைய விஷயங்கள் நாம் இப்போது பகிர்ந்துக்கிட்டேன் நானும் உங்ககிட்ட. இதனால் நமக்கு யூஸ்ஃபுல்லும் இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்ல முடியாது இதனால் யூஸ்ஃபுல், பாதிக்கு பாதி அளவு யூஸ்ஃபுல்லும் இருக்குது. அதனால் நமக்கு நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது இதனால். அது என்னென்னன்றதும் இவ்வளோ நேரம் நம்ம அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஓகே ஓகே மீண்டும் அடுத்த முறை வேறு ஒரு டாப்பிக்கோடு நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.